Tube Tamil வணக்கம். ரஷ்யாவிற்கு சொந்தமான கிரிமியா பாலத்தை உடைத்த விவகாரத்தில் சம்பந்தப்பட்ட எட்டு பேருக்கு ஆயுட்கால சிறை தண்டனை விதித்தது ரஷ்யா. ரஷ்யாவினுடைய நிபுணர்கள் புட்டின் மௌனம் கலைக்க வேண்டும், அமைதி பேச்சுக்களை விளையாட்டாக எடுக்காமல் அதை தீவிரமாக அணுக வேண்டும் என்று அறிவுறுத்தல், இல்லையேல் ஆபத்து. ரஷ்ய விவகார நிபுணர்கள் புட்டின் தன்னுடைய இறுதி இலக்கு என்பதை அவருடைய அடிமனதில் வைத்திருக்கின்றார். இப்பொழுது நிலைமை மாறிவிட்டது. எனவே தன்னுடைய இறுதி இலக்கு என்ன என்பதை அவர் மீள் மதிப்பீடு செய்ய வேண்டும் என்று அவருக்கு அவருடைய நாட்டில் இருந்தே அறிவுறுத்தல். புட்டினிடம் இப்பொழுது இரண்டு துரும்புச் சீட்டுகள் இருக்கின்றன. ஒன்று, பேச்சுவார்த்தை தனக்கு சாதகமாக அமைந்தால் ஏற்றுக்கொள்ளுவார், இல்லையேல் போரை தொடர்வார். இதுவே அவருடைய திட்டம் என்று மதிப்பீடு. புட்டினுக்கு நிலத்தை எல்லாம் விட்டு கொடுப்பதாக இருந்தால் எதற்காக புட்டின் இதுவரை வெற்றி பெறாமல் இருக்கின்றார்? அவருடைய படை நகர்வு மிகவும் மந்தகதியிலேயே இருக்கின்றது. ஆகவே புட்டின் கூறுவது போல களம் அவரினால் பரிபூரண வெற்றி கூறியது அல்ல என்று ஸ்டடி ஆஃப் வார் கருத்து. நேட்டோவில் சேரக்கூடாது, படைகளினுடைய எண்ணிக்கை ஆறு லட்சத்திற்கு மேல் போகக்கூடாது, டொன்பாஸ் பகுதியை தர வேண்டும், இப்படியெல்லாம் எங்களை தீர்மானிப்பதற்கு ரஷ்ய அதிபர் புட்டின் யார், மாமனா மச்சானா என்று கேட்டிருக்கின்றார்கள் உக்ரைனிய பொதுமக்கள். உலகின் தலை சிறந்த ஊடகங்களின் தலைப்பு செய்திகளை எல்லாம் அடித்து தள்ளிய முக்கிய செய்திகளினுடைய தொகுப்பு. ரஷ்ய அதிபரனுடைய பெருமைக்குரிய பாலம் என்று கூறப்படுவது பத்தொன்பது கிலோமீட்டர் நீளமுடைய கிரிமியா குடாவையும் ரஷ்யா தாய் நிலத்தையும் இணைக்கின்ற பாலம். இந்த பாலத்தை கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அக்டோபர் எட்டாம் திகதி லாரி ஒன்றில் நிறைய வெடிமருந்தை கொண்டு வந்து நிறுத்தி உடைத்து தகர்த்த வேலையை செய்தவர்கள் என்று கைது செய்யப்பட்ட எட்டு பேருக்கு ஆயுட்கால சிறை தண்டனையை வழங்கியிருக்கின்றது ரஷ்யா. இந்த தாக்குதலில் ஐந்து பேர் மரணமடைந்தார்கள். இது ரஷ்ய அதிபரனுடைய பெருமைக்கு விழுந்த அடி என்று பலர் விமர்சனங்களை செய்திருந்தார்கள். இந்த பாலத்தை உடைத்து இப்பொழுது தண்டனை பெற்றிருக்கின்ற எட்டு பேரும் யார்? எப்படி அவர்களை உறுதி செய்தீர்கள்? இவர்கள்தான் பின்னணியில் இருந்தார்கள் என்பதற்கு என்ன ஆதாரங்கள் என்பதெல்லாம் ஊடகங்களில் வெளிவரவில்லை. ஆனால் எட்டு பேர் மாட்டிக்கொண்டிருக்கின்றார்கள். மேலும் இப்போதைய தீர்வு திட்டத்தையும் கள நிலவரத்தையும் அமெரிக்காவில் இருக்கின்ற ஸ்டடி ஆஃப் வார் மதிப்பீடு செய்திருக்கின்றது. இப்போதைய நெருக்குவாரத்தின்படி பார்த்தால் பேச்சுவார்த்தைகளை ஒன்றை ஆரம்பித்தால் டொன்பாஸ் பகுதியில் எஞ்சிய பகுதியையும் விட்டு உக்ரைன் வெளியேறத்தான் வேண்டும் போல் இருக்கின்றது. அப்படி வெளியேறுகின்ற பொழுது நம்ப முடியவில்லை, ஆனால் வெளியேறத்தான் வேண்டும் என்று கூறுகின்றார்கள்.
அமெரிக்கா இப்பொழுது நேரடியாக உக்ரைனுக்கு அழுத்தம் கொடுத்து கொண்டிருக்கின்றது, இந்த தீர்வு திட்டத்தை ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும் என்று. இது தொடர்பாக பேசுவதற்கு உக்ரைனிய அணி அமெரிக்கா வரப்போகின்றது. ஆனால் போர்க்களத்தை பார்த்தால் அமெரிக்கா அழுத்தம் கொடுப்பதை போல நிலைமைகள் இல்லை. ரஷ்யாவினுடைய படைகள் மிக மெதுவாகவே முன்னேறி கொண்டிருக்கின்றன. டொனெட்ஸ் பகுதியை வெற்றி பெறுவதற்கு மிக நீண்ட காலங்கள் ரஷ்யா யுத்தத்தை நடத்த வேண்டியிருக்கும் என்று கூறுகின்றது. அமெரிக்கா கைவிடுமாக இருந்தால் ரஷ்யா வேகமாக தாக்கி டொனெட்ஸ் பகுதி முழுவதையும் கைப்பற்றி விடுவோம் என்று கூறினாலும் கள நிலவரம் அப்படி அல்ல. சிறிய நகரங்களை கைப்பற்றுவதற்கு நீண்ட காலம் எடுப்பதாக ஸ்டடி ஆஃப் வார் கூறுகின்றது. இப்பகுதியில் இருக்கின்ற பொக்ரோவ்ஸ்க் என்கின்ற நகரத்தை கைப்பற்றுவதற்கு கடந்த ஜூலை முப்பத்தி ஓராம் திகதி ரஷ்யா படைகளை நகர்த்தியது. தினசரி நூற்றி இருபது மீட்டர்களுக்கு மேல் ரஷ்ய படைகளினால் முன்னேற முடியவில்லை. இவர்கள் இப்பொழுது பதினொன்று தசம் ஐந்து சதுர கிலோமீட்டர்கள் பரப்பளவை மட்டுமே இவ்வளவு பெரிய இழப்பிற்கு பின் கைப்பற்றி இருக்கின்றார்கள். எனவே இப்படியான மந்தகதியில் இருக்கின்ற ஒரு படையினருக்கு அந்த பகுதி முழுவதையும் எழுதி கொடுத்து வெளியேறுவது என்பது நடைமுறையில் சாத்தியமில்லாத ஒன்றுதான் என்பதையும் மறுக்க முடியாது. ஆனால் தீர்வு திட்டம் என்று வருகின்ற பொழுது அதை நிராகரிக்கவும் முடியாமல் இருக்கின்றது. இந்த நகரம் ரஷ்ய படைகள் நகர முடியாத நகரமாக இருக்கின்றது. ஆனால் இந்த நகரத்தை கைப்பற்றி விட்டதாக சற்று முன் ரஷ்யா கூறுகின்றது, உறுதி செய்ய முடியவில்லை. இந்த நிலையில் ரஷ்ய அதிபருக்கு மிகவும் தெரிந்த ரச்னா ஸ்டொனோவாயா என்கின்ற ஆய்வாளர் இந்த விவகாரம் பற்றி கூறுகின்ற பொழுது, முதலாவது புட்டின் தன்னுடைய இறுதி இலக்கை மீள் மதிப்பீடு செய்ய வேண்டும். ரஷ்ய அதிபர் புட்டின் தன்னை ஒரு சார் மன்னராக நினைத்து ரஷ்ய பேரரசு ஒன்றை உருவாக்குவதற்கு புறப்பட்டவர். அந்த எண்ணத்தை அவர் கைவிட வேண்டிய நிலை வந்திருக்கின்றது என்பது இதில் சொல்லப்படாத ஒரு விடயமாக இருக்கின்றது. ஆகவே தன்னுடைய இறுதி இலக்கை டொனெட்ஸ்குடன் நிறுத்தி கொள்ள வேண்டிய அளவிற்கு நிலைமை இருக்கின்றது. எனவே அவருடைய நிகழ்ச்சி திட்டம் என்பது உலக ஒழுங்கை மாற்ற போதியது அல்ல, அவர் சிந்திக்க வேண்டும் என்பது முதல் கருத்து. இரண்டாவதாக, அவர் இந்த பேச்சுக்களில் பேசி முடிக்கக்கூடிய இறுதி இலக்கு என்ன என்பதை திட்ட தெளிவாக மேசையில் வைக்காமல் தான் நினைத்தபடி காரியங்களை நகரவிட்டு அமைதியாக இருக்கின்றார். இது சரியானது அல்ல. மூன்றாவதாக, ரஷ்யா தான் கோருகின்ற பிராந்தியங்கள் அனைத்தையும் முழுமையாக வெற்றி பெறாமல் உக்ரைனிடமிருந்து தாருங்கள் என்று கேட்டால் அது நடக்கக்கூடிய காரியம் அல்ல. ஏனென்றால் ரஷ்யாவால் வெல்ல முடியவில்லை என்பதை ரஷ்யா புரிந்து கொள்ள வேண்டும். புட்டினுடைய பெரிய பிரச்சனை அமெரிக்க நிர்வாகத்துடன் யார் பேசுவது என்பதை சரியான ஒருவரை அடையாளம் காட்ட முடியாமல் இருக்கின்றது. அப்படி ஒருவரை அடையாளம் காட்டுவார்களாக இருந்தால் புட்டினுக்கு பின்னர் ரஷ்யாவில் அவர்தான் என்று அடையாளம் காட்டியதை போல் ஆகிவிடும் என்பதனால் ஆட்களை மாற்றிக்கொண்டிருக்கின்றார்கள். இதனால் சரியான ஒருவரை அங்கு காண முடியவில்லை.
அதேபோல ஸ்டீவ் விட்கோவ், அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோ இருவரும் ரஷ்யாவை கட்டுப்பாட்டில் கொண்டு வருவதற்கான வல்லமையை இழந்தவர்களாக இருக்கின்றார்கள். இவர்கள் இருவரும் ரஷ்யா சொன்னதை கேட்கின்றவர்களாக இருப்பதனால் இவர்கள் அமெரிக்க தரப்பில் சரியான பேச்சுவார்த்தைக்குரிய உறுதியான நபர்களாக இல்லை என்பது அவருடைய மதிப்பாக இருக்கின்றது. ரஷ்யாவில் பேசுகின்றவர்களும் அமெரிக்காவில் பேசுகின்றவர்களும் இது போலவே வேர்கள் அற்ற கடல் சாதாளைகளாக இருக்கின்றார்கள். ஏனென்றால் கடைசியாக பேச வந்த அமெரிக்காவினுடைய இராணுவ அமைச்சர் டென் ரீஸ்கோல் மிக கடுமையான ஒருவர் போல தன்னை காட்டிக்கொண்டு திடீரென்று பேச்சுவார்த்தைக்குள் நுழைந்திருக்கின்றார். இதுவரை காலமும் இவருடைய பேச்சையே கேட்கவில்லை. இப்பொழுது இவர் வந்திருக்கின்றார். இவர் எப்பொழுது பேச்சுவார்த்தைக்கு வராமல் மறைந்து போகப் போகின்றார் என்பது யாருக்கும் தெரியாது. எனவேதான் இந்த விவகாரத்தில் ஒரு தெளிவான நிகழ்ச்சி திட்டம் அமெரிக்காவிடமும் இல்லை, ரஷ்யாவிடமும் இல்லை என்பது அவருடைய வாதமாக இருக்கின்றது. அமெரிக்காவினுடைய இராணுவ அமைச்சர் டென் ரிஸ்கோல் மிகவும் சூடான ஒருவராக உக்ரைனிடம் பேசி இந்த போர் ஒரு குப்பை தொட்டி போன்றது, இதை தூக்கி வீச வேண்டும் என்று பேசினாரே அல்லாமல் இந்த போர் ஏன் தொடங்கியது, இது ஏன் நடந்தது, இதற்குள் இருக்கின்ற சிக்கல் எதையுமே திரும்பி பார்க்காமல் மனம் போனபடி பேசி சென்றிருக்கின்றார். இது அடுத்த பெரிய குறைபாடு. ஆனால் இப்போதைய புட்டினுடைய லாஜிக் என்ன என்றால், அவர் இந்த பேச்சுவார்த்தையில் அமெரிக்கா தனக்கு வாய்ப்பான விடயங்களை திசை திருப்பி தரும், அத்துடன் திருப்திப்படலாம் என்று காத்திருக்கின்றார். அப்படி அமெரிக்கா தனக்கு வாய்ப்பாக திரும்ப தவறுமாக இருந்தால் போரை தொடர விரும்புகின்றார். இதைவிட அவரிடம் வேறு எதுவும் இருப்பதாக தெரியவில்லை என்றும் அவருடைய லாஜிக் மதிப்பீடு செய்யப்பட்டிருக்கின்றது. அதேவேளை ரஷ்ய ஆய்வாளர் கரே கஸ்பரோவ், இவர் புட்டினை அடிக்கடி குறை கூறுபவர். புட்டின் தன்னுடைய தாக்குதல் வெப்பிகாரத்தை குறைக்க வேண்டும், ஏனென்றால் பேச்சுவார்த்தையில் அவர் நாட்டமுடையவராக இருக்கின்றார் என்பதை அவருடைய செயல்கள் எதுவும் காட்டுவதாக இல்லை. அதில் தீவிரமான அக்கறை காட்டாவிட்டால் இந்த பேச்சுக்களை நடத்த வேண்டிய தேவையில்லை, வீணாக அதை பேசுவதில் பயனும் கிடையாது. இதை ரஷ்யா கவனத்தில் எடுக்க வேண்டும், இல்லையேல் இது பாரிய பிரச்சனையாக வந்துவிடக்கூடிய வாய்ப்பு உண்டு. நேட்டோ என்பது அதிகாரமற்ற அமைப்பாக இருந்தாலும் அவர்கள் மௌனமாக இருக்கின்றார்கள். உக்ரைனியர்கள் மரணமடைந்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்களுக்கு இது பற்றி எந்த அக்கறையும் கிடையாது என்று குறிப்பிடுகின்றார். எனவே நேட்டோ அமைதியாக பார்த்து கொண்டு இருப்பதனால் ரஷ்யாவினுடைய சகோதரர்களாகிய உக்ரைனியர்களும் ரஷ்யர்களும் தான் மடிந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை புரிய வேண்டும் என்பது ஊடகமான இவருடைய கருத்தாக இருக்கின்றது. இந்த நிலையில் லித்துவேனியா நாட்டினுடைய வெளியுறவு அமைச்சர் கெஸ்ட் ஜஸ்டிஸ் புட்ரைஸ் கூறுகின்ற பொழுது, ரஷ்யாவிற்கு நிலத்தை விட்டுக் கொடுப்பீர்களாக இருந்தால், நிலப்பரப்பை மாற்றுவீர்களாக இருந்தால் ரஷ்யா அதை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி தனக்கு அருகில் இருக்கின்ற எல்லா நாடுகளிலும் இதே தலைவலியை ஏற்படுத்தும், ரஷ்யாவிற்கு விட்டு கொடுக்க கூடாது என்று கூறுகின்றார். எந்த வடிவத்திலாவது ரஷ்யா ஆக்கிரமித்த பகுதியை ரஷ்யாவிற்கு எழுதி கொடுத்தால் ரஷ்யா இதுபோல ஆக்கிரமிப்பதையே அன்றாட தொழிலாக நடத்தும். இது அயல் நாடுகளுக்கெல்லாம் ஆபத்தாக முடியும். எனவே இதை ஏற்கக்கூடாது என்று கூறுகின்றார். கடைசியாக சாதாரண உக்ரைனியர்கள் என்ன கூறுகின்றார்கள்? நாம் நமது நாட்டு நிலத்தை எதற்காக ரஷ்யாவிற்கு ஒப்படைக்க வேண்டும் என்பது முதலாவது கேள்வி. ரஷ்யாவும் அமெரிக்காவும் நம்மை தீர்மானிக்கின்றார்கள். அவர்களுடைய நாட்டு நிலத்தில் ஒரு மில்லி மீட்டரை அவர்கள் யாருக்காவது கொடுப்பார்களா? அவர்களுக்கு அதை செய்ய முடியாவிட்டால் நாம் ஏன் செய்ய வேண்டும் என்பது அவருடைய கேள்வி. இரண்டாவதாக, நாங்கள் ஓர் அரசு, நாங்கள் நேட்டோவில் சேர்ந்தால் என்ன, ஐரோப்பிய ஒன்றியத்தில் சேர்ந்தால் என்ன, எங்களுடைய படையை எத்தனையாக வைத்திருந்தால் என்ன, அது எங்களுடைய உரிமை. அதை தீர்மானிக்க ரஷ்ய அதிபர் புட்டின் யார்? எங்களுடைய நாட்டு ராணுவம் ஆறு லட்சம் தான் இருக்க வேண்டும் என்று சொல்லுவதற்கு ரஷ்யாவிற்கு என்ன யோக்கியதை இருக்கின்றது என்று கேட்கின்றார்கள். மூன்றாவதாக, நாம் நேட்டோவில் இணைவதா ஐரோப்பிய ஒன்றியத்தில் இணைவதா என்பதை ரஷ்யா யார் தீர்மானிப்பது என்று கேட்கின்றார்கள். எனவே இந்த பேச்சுவார்த்தை உணர்ச்சி பூர்வமான ஒன்றாக இருக்கின்றது. இதில் யாராவது தலையிட்டு விட்டு கொடுத்தால் அவர்கள் உக்ரைன் அதிகாரத்தில் இருக்க முடியாது என்பதே கள நிலவரமாக இருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.